ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது உடையார்பாளையம் அரண்மனை. இந்தியாவில் உள்ள மிக மிக பழமையான தொன்மையான ஒரு அரண்மனை உடையார்பாளையம் அரண்மனை. 600 ஆண்டுகள் சுமார் பழமையான ஒரு அரண்மனைன்னு நம்ம உடையார்பாளையம் அரண்மனையை சொல்லலாம். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 60 அறைகள் இருக்குதுங்க இந்த அரண்மனையில். 30 ஏக்கர் பரப்பளவில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சிதலமடைந்து இருக்கிறது, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு காலகட்டம், பாளையக்காரர்களுடைய ஆட்சிக்கு கீழே இருந்த காலகட்டம். உடையார்பாளையம் என்பதே ஒரு பாளையக்காரர்களுடைய அரண்மனையாக அது இருந்திருக்கிறது. மன்னருக்கு சமமான ஒரு வாழ்க்கையை வந்து அன்னைக்கு வாழ்ந்திருக்காங்க. இங்கே ஒரு பெரிய உதாரணம் உடையார்பாளையம் அரண்மனை, ariyalur மாவட்டத்தில் இருக்குது, திருச்சிக்கு பக்கத்தில். இந்த உடையார்பாளையம் அரண்மனையினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, தமிழ் இன்னைக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ஓலைச்சுவடிகள். அந்த ஓலைச்சுவடிகளை ஒவ்வொரு ஊர் ஊராக போய் தேடி தொகுத்து நமக்கு தந்தவர் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படக்கூடிய உ.வே. சாமிநாதர். அப்பேற்பட்ட பேரு அறிஞர், அவரை ஆதரித்த மண் எது அப்படின்னா இந்த உடையார்பாளையம் அரண்மனை தான். புலவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அதற்கு புரவலர்கள் தேவை இல்லையா? அது மாதிரி பணம் கொடுத்து அவரை ஆதரித்து அவருடைய தமிழ் பணிகள் இன்னைக்கும் சிறப்பாக இருக்குன்னா அது காரணம் அந்த பெருமை எங்கே போகுதுன்னா உடையார்பாளையம் அரண்மனைக்கு தான் போகுது. அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காஞ்சிபுரம்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அதற்கு காரணமும் உடையார்பாளையம் அரண்மனை தான். அங்கே இருந்த வீரர்கள் பாளையக்காரர்கள் தான். அந்த அளவுக்கு காஞ்சிபுரத்தை பலரும் போருக்காக சண்டை போடும்போது பல போர்களில் வெற்றி பெற்று காஞ்சிபுரத்தினுடைய தொன்மை மாறாமல் அந்த மண்ணை பாதுகாத்து கொடுத்தது இந்த உடையார்பாளையம் அரண்மனைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல போர்களில் காஞ்சிபுரத்தை காப்பாற்றிருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயிலில் உடையார்பாளையம் உற்சவம் அப்படின்னு இன்னைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த நன்றியினுடைய வெளிப்பாடாக காஞ்சிபுரத்தில் இன்னைக்கும் அது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வைபோகம் என்றால் எந்த அளவுக்கு இந்த மண்ணை காக்கிற பொருளை அவங்க வந்து ஈடுபட்டிருப்பாங்க பாருங்க. அந்த அளவுக்கு அதீத தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக அந்த பாளையத்தில் இருந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதுதான் பிரகதீஸ்வரர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் சொல்லக்கூடிய அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வைக்கப்பட்ட அந்த கலசம், அங்கே இருக்கக்கூடிய சிங்க முகம் பொறித்த கிணறுகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடையார்பாளையம் அரண்மனையினுடைய பங்களிப்பாக தான் இருக்கும். பல போர்களில் இந்தியா வந்து பல செல்வங்களை இழந்த போதும் கூட பல கோயில்களினுடைய முக்கியமான திருவிக்கிரகங்கள் அவர் மூலவராக இருக்கலாம், உற்சவராக இருக்கலாம், அதெல்லாம் கொள்ளையடித்து போகாமல் பாதுகாப்பதற்கு எங்கே கொண்டு போவாங்கன்னா இங்கே தான் போவாங்களாம். அந்த அளவுக்கு பல இறை சிற்பங்கள் வந்து பாதுகாக்கப்பட்டதற்கான ஒரு காரணமாகவும் இருப்பது இந்த udaiyarpalayam aranmanai அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஊர்லேயே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உள்ளூரில் இருந்துக்கிட்டு ஓணாம் பிடிக்க முடியாதவன் இவன் வந்து உடையார்பாளையத்துக்கு போய் உடும்பு பிடிக்க போகிறானா அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அளவுக்கு அந்த கோட்டை, அதனுடைய மதில்கள், அங்கே இருக்கக்கூடிய அகழி, அந்த போர் கருவிகள், அணுகுண்டு குண்டாக இருக்கட்டும், ஈட்டிகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பெரிய ஒரு பேரரசருக்கு என்னென்ன இருக்குமோ அந்த எல்லா படை பரிவாரங்களோடு அன்றைக்கு ஆட்சி செய்த ஒரு கம்பீரம் குறையாத ஒரு கோட்டையாக அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு நம்முடைய udaiyarpalayam aranmanai என்பதை வரலாற்றில் படிக்கும் பொழுது மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்கிறது. பல போர்களில் அவர்களுடைய பங்களிப்பை நம்ம வந்து பார்க்க முடியுது. பல கோயில்களுக்கான பல திருப்பணிகளை அவங்க தொடர்ந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம வந்து வரலாற்றை படிக்கும்பொழுது நமக்கு தெரிகிறது. அந்த அளவுக்கு அந்த பகுதி, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டையை கட்டிவிட்டு அதை சுற்றி பல கிராமங்களையே அன்னைக்கு வந்து அந்த மன்னர் வந்து உருவாக்கியிருக்கார். இந்த பாளையக்காரர் வந்து உருவாக்கியிருக்கார். வழக்கமாக கிராமங்கள் இருக்கிற பகுதியில் கோட்டையை எழுப்புவாங்க. ஆனால் ஒரு கிராமங்களையே உருவாக்கியிருக்கார். ஒரு நகரத்தை உருவாக்குறது ரொம்ப எளிது, ஆனால் ஒரு கிராமத்தை உருவாக்குவது என்பது மிக மிக கடினமான ஒன்று. அந்த அளவுக்கு ஒரு தற்சார்புடைய ஒரு கிராமமாக அந்த காலத்தில் தமிழ் மண்ணில் அந்த திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள்லாம் விளங்கி இருக்கு அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணமாக இந்த udaiyarpalayam aranmanai வந்து சொல்லப்படுது. அப்படி வழி வழி வழியாக அந்த மரபை தொடர்ந்து பல தலைமுறைகளாக அவர்கள் காப்பாற்றி வந்தார்கள். அந்த அளவுக்கு பழமையான இந்தியாவினுடைய 600 ஆண்டு கால பழமையை வந்து பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய அரண்மனை அப்படின்னு இதை சொல்லலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு, அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.